சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய நீ அறியாத சில உண்மைகளை பற்றி உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். இதை நீ தனியாக ரகசியமாக கேள். உன் துணையை பற்றிய பலரின் செய்திகளை நீ கேட்டிருப்பாய். உன் துணை உன் துணை அப்படி, உன் துணை இப்படி என்று பலரும் பலவிதமாய் சொல்லி இருப்பார்கள். ஏன் தெரியுமா? இருவருக்கும் பிரச்சனை என்றாலே சுற்றி இருக்கும் அனைவரும் இடையில் வரத்தான் பார்ப்பார்கள். எப்படி பிரச்சனையை பெரிதாக்குவது என்று தான் நினைப்பார்களே ஒழிய, பிரச்சனையை போக்க வேண்டும், இருவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று யாரும் அப்படி நினைக்க மாட்டார்கள். அப்படி யாருடைய மனதிலும் என்ன இருக்கிறது என்று எல்லோரும் அறிந்துவிட்டால் இந்த பிரச்சனைகளையும் இருக்காது. யார் யார் எப்படி என்று தெரிந்துவிட்டாலே விலகி விடுவோம் அல்லவா? ஆனால் ஒருவரின் மனதில் இருப்பது ஒருவன்தான். பலர் சொல்லும் வார்த்தைகளை நம்பி குழப்பத்தில் உன்னுடைய குடும்பத்தில் இப்படி பிரச்சனைகளில் வந்து பிரிவுகளும் வந்து வேதனைகளும் வந்து வாழ்க்கையே இழக்கும் நிலைமையும் வருகிறது. இப்பொழுது யார் யாரோ எதை எதையோ சொன்னதை கேட்டு நீ என் வாழ்க்கையே வெறுத்துத்தானே இருக்கிறாய். ஆனால் யார் பேச்சையும் கேட்காதே. யாருமே உண்மையை சொல்வதில்லை. அவரவருக்கு உன் வாழ்க்கையை எப்படி கெடுப்பது என்ற எண்ணத்தில்தான் உன் துணையை பற்றி நான் அங்கு பார்த்தேன். இதை செய்துவிட்டார் என்று உன் மனதை மேலும் மேலும் குழப்பத்தான் பார்ப்பார்கள் ஒழிய உன் வேதனைக்கு யாரும் தீர்வு கொடுக்க மாட்டார்கள். குழந்தையே, இப்பொழுது நான் சொல்வதை கேள். இப்பொழுது உன் துணையின் மனதில் என்ன இருக்கிறது என்றும் அவர் என்ன நினைவில் இருக்கின்றார், எந்த முடிவில் இருக்கிறார் என்றும் இப்போது நான் சொல்வதுதான் இறுதி முடிவாக நீ எடுத்துக்கொள். உன் மனதை போட்டு குழப்பாதே. கால சூழ்ச்சியின் காரணமாகத்தான் இப்போது உன் துணை யாரோ சொல்வதை கேட்டுக்கொண்டு இங்கு இருந்து வருகிறாரே. அவரின் மனம் முழுவதும் ஒன்று திசையில் தான் இருக்கின்றது. இதுவும் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு கேள். உன் துணை உண்மையாகவே சத்தியமாகவே உன் மீது நினைவாகத்தான் இருக்கிறார். ஆனால் காலத்தின் சூழ்ச்சியில் மாட்டி இருப்பதால் அவர் மெதுவாகத்தானே வெளிவர முடியும். உடனே வந்துவிட்டால் அது வேறு விதமான பிரச்சனையை காட்டிவிடும். குழந்தையே, இப்பொழுது உங்களுக்குள் பிரிவு மட்டும்தான் இருக்கிறது என்று சந்தோஷப்படு. அது நீண்ட காலம் நிலைத்து நிற்காது. கூடிய விரைவில் உன் துணை அங்கிருந்து விடுதலையாகி நிரந்தரமாக நீ இருக்கும் திசையில் உன்னை நோக்கி வந்து விடுவார்.
அதுவரை இவர்களது பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. உன்னையும் உன் வாழ்க்கையையும் இழக்க வேண்டும் என்று ஒரே குறிக்கோளில் உன்னை பலரும் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உன் துணையினை உன்னிடம் வரமாட்டார், உன்னிடம் பேசமாட்டார், வேறு ஒரு உறவை திருமணம் செய்து கொள்வார் என்று பலரும் சொல்லும் வார்த்தையை நம்பிவிடாதே. உன் சாயப்பாவிற்கு தெரியும் உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று. உன் துணையோடு கட்டாயம் நீ ஒன்று சேர்வாய். உன் துணை நல்லவர், நல்ல எண்ணம் கொண்டவர். காலத்தின் கட்டாயத்தில் தான் இப்படி மாற்றங்கள் வந்துவிட்டது. உன்னுடைய நலனுக்காகத்தான் இப்பொழுது நான் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை முழுமையாக நம்பி நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை கேட்டு நம்பிக்கையோடு காத்திரு. உனக்கு கட்டாயம் நல்ல வழிகள் பிறக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.